கும்பராசி என்பவர்களே, கும்பராசிலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த 2.5 வருடம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கஷ்டப்பட்ட உங்களுக்கு, இத்தனை நாள் துரோகங்களை சந்தித்த உங்களுக்கு, வெறும் மன மகிழ்ச்சியாவது வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு, நிம்மதியாவது கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு, மைண்ட் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு, மனசே குளிர்ற அளவுக்கு சில விஷயங்கள் நடக்க போகுது. இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப நாட்களாக ஏங்கி தவிச்ச சில விஷயங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் 100% நடக்குமான்னு தெரியாது. ஒரு 70% நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. அதற்கு பிறகு இந்த 2.5 வருடங்களுக்கு பிறகு 100% உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிரும். இந்த ராசிக்காரர்கள் நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனா பேப்பர் எடுத்துக்காங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், கண்ணீர் துளிகள் எல்லாத்தையுமே இனி எழுதக்கூடிய விஷயங்கள் நன்மைகளாக மாறும். சரி, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை திருப்பி திருப்பி எழுதிக்கோங்க. அந்த நோட்டில் நோட் பண்ணிக்கோங்க. பேனா பென்னு எடுத்துக்கோங்க, பென்சிலு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, பேப்பர் எடுத்துக்கோங்க. ஓம் ஹயக்ரீவரே போற்றி, ஓம் ஹயக்ரீவரே போற்றி, ஓம் ஹயக்ரீவரே போற்றி அப்படி எழுதுங்க. தொழில் மட்டும் இல்லாமல், கல்வி மட்டும் இல்லாமல் பண வரவுக்கும் இந்த ஹயக்ரீவர் வழிபாடு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். இதை மட்டும் 9 தடவை ஒரு நாளைக்கு சொல்லுங்கள். எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, ஓம் ஹயக்ரீவரே போற்றி, ஓம் ஹயக்ரீவரே போற்றி, ஓம் ஹயக்ரீவரே போற்றி. ஓகேவா? இது குழந்தைங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கும்பராசியில் இருக்க குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்களோட குழந்தைகள் கும்பராசியில் இருக்காங்க, இல்லை மற்ற ராசிகள் இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஹயக்ரீவர் வழிபாடு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். நிறைய பேர் நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன் சார் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ராசியில் இருக்கிறீங்க இதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். மனித உடலோ அல்லது வேறு ஒரு மிருகங்களினுடைய தலையோ, அல்லது மனித தலையோ வேறொரு மிருகங்களினுடைய உடலோ, இப்படி இருக்கக்கூடிய தெய்வங்கள் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த தெய்வங்களாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இல்லை எங்கேயோ கேட்டு கூட பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்து பாருங்கள். நரசிம்மர் எப்பேற்பட்ட பவர் கொண்டவர், விநாயகர் எப்பேற்பட்ட பவர் கொண்டவர். ஸோ இது மாதிரி இப்போ ஹயக்ரீவர் பயங்கர பவர் கொண்டவர், வராகி அம்மன் எவ்வளோ பெரிய பயங்கரமான பவர். ஒரு இந்த தெய்வங்கள், இப்போ நான் சொன்ன தெய்வங்கள்லாம் மற்ற தெய்வங்களை விட 100 மடங்கு பவர்னு நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். காரணம் என்ன? இரு சக்திகள், இரு வகையான உடல், பல வகையான சக்தி உள்ளடக்கிற சக்திகள் அவங்க. அந்த அளவுக்கு பவர் இருக்கக்கூடிய தெய்வங்களை தான் நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் ஹயக்ரீவர்னு சொன்னேன். அதே போல் இந்த கும்பராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு உங்களுடைய தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடுனா என்ன சார், எனக்கு என்னன்னே தெரியாது சார் அப்படிங்கிறவங்க எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் கோயிலை சுற்றி வரும்போது கோயிலுடைய ரைட் சைடு தட்சிணாமூர்த்தி இருப்பார். அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு பின்னாடி சைடு தட்சிணாமூர்த்தி இருப்பார். மேற்க பார்த்த மாதிரி உட்காந்துருப்பார், சாரி தெற்க பார்த்த மாதிரி உட்காந்துருப்பார். அப்படி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்கான சொல்யூஷனை கேட்டு அந்த சாமிகிட்ட வழிபாடு பண்ணுங்கள். அந்த இடத்துல 2 நெய் விளக்கு போடுங்க, கொண்டக்கடலை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மை உண்டு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சக்ஸஸ் வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் இனி தான் வரப்போகுது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து ஒரு 7.5 வருஷம் வந்து ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. அதில் ஒரு 5 வருஷம் தாண்டிடுச்சு. எங்கேயோ ஒரு தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது, அந்த ஜன்னல் லைட்டாக ஓப்பன் ஆகுது. அந்த இடத்துல தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியும் போது ஒரு மன நிம்மதி வரும்ல, அந்த மன நிம்மதி அப்படியே அந்த ஆக்சிஜன் உங்கள் காற்றுக்கு வருது, உங்கள் மூக்குக்கு வருது. அந்த ஆக்சிஜன் மூலமாக நல்லா மூச்சு விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இது. இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து உங்களோட லோக்கல் ஜோதிடம் பாருங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னா அது அப்புறம் அங்கே ஒரு வேளை உங்கள் லோக்கல் ஜோதிடம் பார்க்கல அப்படின்னா வேணால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து ஜோதிடம் பாருங்கள், உங்களுடைய கட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா கும்பராசியில் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 70% பேருக்கு கண்டிப்பாக நடக்கும், சக்ஸஸ் இருக்குது, வெற்றி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு 30% பேருக்கு இது அப்படியே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும். நான் பயப்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த 7.5 வருடங்களில் குறிப்பிட்ட நீங்கள் 2.5 வருடம் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த 2.5 வருடம் கஷ்டப்பட மாட்டீங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சனி பாதத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற சாதாரண கிடையாது. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எவனே தெரியாதவன்லாம் நீங்கள் போய் பாடத்தை கற்றுக்கிட்டு வந்துடுவீங்க. சனி வந்து உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அந்த அளவுக்கு உங்களை வந்து டியூன் பண்ணி விட்டுருவார். சனி பயிற்சி முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ்னு அர்த்தம். வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார். வாழ்க்கையில் நிதானம்னா என்ன, வாழ்க்கையில் எவங்கிட்ட எப்படி இருக்கணும், வாழ்க்கையோட நிதானம் எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவார். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜீனியஸினுடைய ஒரு காலகட்டம் அந்த சனி பயிற்சி. அந்த சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு. அந்த சனி பயிற்சியில் நீங்கள் முக்கால்வாசி தாண்டிட்டீங்க. இதுக்கு மேலே பிரச்சனைகள் கம்மி, பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நீங்கள் இறை வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சனிக்கிழமை நாட்களில் காகத்துக்கு உணவு வைங்க, வெள்ளிக்கிழமை நாட்களில் காகத்துக்கு உணவு வைங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு உணவு கொடுங்க. மிருகங்கள் அப்படின்னா வீட்டு பிராணிகளாக இருந்தாலும் சரி, அதுக்கு உணவு கொடுங்க. மாட்டுக்கு வாழைப்பழம் கொடுங்க, ரொம்பவே நல்லது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு இதெல்லாம் உணவு கொடுங்க. மனிதருக்கு உணவு கொடுங்க. உணவு கொடுப்பதனால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு சனிப்பெயர்ச்சியிலேருந்து அதோட கோவத்தை குறைச்சி சனிப்பெயர்ச்சியிலேருந்து உங்களுக்கு வந்து தப்பிக்க வைக்கிறதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். சனிக்கிழமை நாட்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு எப்போ பார்த்தாலும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். விநாயகர் மாதிரி காப்பாற்றுறது யாருமே கிடையாது. விநாயகர் வழிபாடு நீ கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு, விநாயகர் வழிபாடு நீ கண்டிப்பாக பண்ணணும். சனிக்கிழமை நாட்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு. தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. என்ன சார் இத்தனை சாமி சொல்றீங்க, இதெல்லாம் நான் என்னைக்கு சார் கும்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஒவ்வொரு வகையான விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். சனி பிரச்சனையினால் உங்களை வந்து எங்கே கும்பிட சொன்னேன்? விநாயகரையும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் கும்பிட சொன்னேன். தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு சொன்னேன். குலதெய்வ வழிபாடு நீங்கள் மறக்கவே கூடாது, அவ்வளோதான். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை உண்டு. இந்த ஹயக்ரீவ வழிபாடு உங்களுடைய சனி பயிற்சி காலகட்டத்தில் தொழிலில் மந்தத்தை கொண்டு வருது அப்படின்னா அந்த மந்தத்தன்மையிலேருந்து மேலே வந்து பவர் அதிகமாக படுத்துறதுக்காக இந்த வழிபாடு. அதாவது என்ன வழிபாடு?
ஹயக்ரீவர் வழிபாடு. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குழந்தைங்க ரொம்ப மந்தத்தன்மையாக இருக்காங்க, என்ன காலகட்டம்னே தெரில சார், கிரக பயிற்சினால ரொம்ப இதாக இருக்காங்க அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பீங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு இந்த ஹயக்ரீவர் வழிபாடு, ஓம் ஹயக்ரீவரை போற்றி, ஓம் ஹயக்ரீவரை போற்றி, ஓம் ஹயக்ரீவரை போற்றி. இந்த மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிடுங்க. பதிவிட்டு நீங்கள் ஃப்ரீ டைமில் வீட்டில் கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். நீங்கள் லைஃப்பில் ரொம்ப எதிர்பார்த்து சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா, அது கிடைக்காம தவிச்சிருப்பீங்களா, அந்த விஷயங்கள்லாம் வந்து நல்லபடியாக நடப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அமையும். இந்த ராசிக்காரங்களாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய லைஃப்பை நினச்சி பாருங்கள், சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. இந்த ஜாப்பில் பணம், அந்த ஜாப்பில் பணம், மேல் ஜாப்பில் பணம். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா நகை வளம்லாம் அப்படியே நிறைய வச்சுருந்துருப்பீங்க. லைஃப்பில் எப்படா மனமகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் வந்து ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களோட பேரை கேட்டால் நிறையா பேரில் முன்னாடி உட்காந்து கூட பேச மாட்டோம், நின்று பேசுவோம். இன்றைக்கி உங்களுடைய காலகட்டமாக என்னமோ தெரியல, உங்களை ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி தவிக்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்கள் முன்னாடி உங்களை இறக்கி காட்டின சில விஷயங்கள் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் தாண்டி இனி வரக்கூடிய காலகட்டங்கள் வெற்றி நிச்சயம், மனமகிழ்ச்சி நிச்சயம், தோல்வியிலிருந்து வெளியே வந்துடுவீங்க, கடன் பிரச்சனை தீரும், மனமகிழ்ச்சி உண்டாகும், நல்ல பண வரவு உண்டாகும். 2027லாம் நீங்கள் எங்கேயோ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி பண வரவோடு நீங்கள் வந்து ஹைலைட்டான பர்சனாக உட்காந்துருவீங்க. இந்த காலகட்டத்துலேயும் உங்களுடைய மகனோ, நீங்கள் வந்து ஒரு 50ஓ 60 வயசு பக்கமாக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட மகனோ மகனாலேயோ இப்போவே உங்களுடைய சொல்யூஷன்ஸ் எல்லாமே ஓரளவு கிடைக்க ஆரம்பிக்கும். 2027க்கு மேலே உங்களுக்கு நல்ல ஒரு நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், மன வலிமை எல்லாமே உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், மன வலிமை, நல்ல பண வரவு, தனபாக்கியம், நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், மன வலிமை, தன பாக்கியம், பண வரவு, தனபாக்கியம் எல்லாமே உண்டு. ஸோ இது எல்லாமே இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ நல்ல ஒரு சக்ஸஸான காலகட்டம். அந்த சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே நம்ம தூக்கிட்டு வந்து நம்மகிட்ட வச்சுக்குவோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. கோவத்தை குறைச்சிக்கோங்க. பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போலாம் உங்களுக்கு கோவமே வராது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அடிபட்டுட்டீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எதை செயல்பட்டாலும் அதில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயந்துக்கவே தேவையில்லை. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எதை நினைத்தும் பயந்துக்க தேவையில்லை. இந்த காலகட்டம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னாலும் நான் சொன்ன தெய்வங்களை வணங்கிட்டு, விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கிட்டு, வெள்ளிக்கிழமை நாட்களில் சனிக்கிழமை நாட்களில் காகத்துக்கு உணவு வச்சுட்டு, தடைகள் இருந்துச்சு அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு, மற்ற நேரத்தில் எப்போவுமே உங்களோட குலதெய்வ வழிபாடு, இதை பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானது. இல்லை சார் இதை கொஞ்சம் கிளியராக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எதில் சார் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வண்டி வாகனம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, குடும்பத்தில் நீங்கள் வார்த்தைகள் விடுறது ரெண்டாவது பாயிண்ட்டு, சொத்து ரீதியான விஷயங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வேண்டி வருவாங்க. பூர்வீக சொத்து, முன்னோர்கள் சொத்து, அதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக நிதானமாக செஞ்சே ஆகணும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இன்னொரு ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா சார்? இந்த ராசிக்காரங்க எதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சமாவது எச்சரிக்கையாக நிதானமாக பண்ணியே ஆகணும். இன்னும் ஒன்று ப்ளஸ்ஸு, நீங்கள் இப்போ எதை தொட்டீங்க அப்படின்னாலும் இப்போ தடைப்பட்டுச்சு அப்படின்னாலும் அப்புறமேட்டு அது நல்லபடியாக நடக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அதை நினச்சி ரொம்ப வருந்தவும் தேவையில்லை. இப்போ வந்து தடைப்பட்டு அப்புறம் நல்லபடியாக நடக்கும், அவ்வளோதான், ஒன்றும் இஷ்யூஸ்லாம் கிடையாது. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சொல்யூஷன் சால்வ் ஆகி அவனாக வந்து ஒரு லேண்டு பிரச்சனை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவனாக வருவான், அதை அளப்பான், அதை சரி பண்ணி கொடுப்பான், அவனாகவே போயிடுவான். உங்களுக்கு சக்ஸஸில் தான் முடியும். நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட கொஞ்சம் அதிகமாகவே வந்துடும். அதனால் நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. இந்த ராசிக்காரங்க இன்னொரு ஒரு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எது அப்படின்னா, ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. எதற்கும் துணிந்து செயல்படுங்க. துணிஞ்சு செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நன்மை உண்டு. கொஞ்சம் துணிஞ்சு செயல்படுங்க. அதுக்குன்னு ரொம்ப ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்கள் முன்னாடி போய் நிற்கிறதோ இல்லை மற்றவங்க இதில் நீங்கள் போய் பேசுகிறதோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பொது இடங்களில் வார்த்தைகளில் கவனம் தேவை. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து இப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அதுக்கு முன்னாடி அந்த ஹயக்ரீவர் வழிபாடை கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் நான் சொன்னது உண்மை அப்படின்னா நீங்கள் உண்மைன்னு கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.